அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். ஆனி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். ஆயுள் காரகரான சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, தங்களது ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் மற்றும் ராகு பகவானும், ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் குரு பகவானும், ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் புதனும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் கேது பகவானும் அமர்ந்திருப்பதால் கும்பராசி அன்பர்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகள் உண்டாகும். தாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் தேடி வரும். வாகன தொழில் புரிபவர்கள் நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய காலமாக தற்சமயம் உள்ளது. சில கும்பராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். திருமண வயது வந்தும் திருமணமாகாத அன்பர்களுக்கு வீட்டில் திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சில அன்பர்களுக்கு திருமணமும் கைகூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். தேவைக்கு மேலேயே பொருள் வரவும் தனம் வரவும் உண்டாகும். வேலை செய்யும் இடத்திலும் மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் சில அன்பர்களுக்கு ஏற்படும். சில கும்பராசி அன்பர்களுக்கு நெருக்கமான உறவினர்களது பிரிவு உண்டாகும். சில அன்பர்கள் வேலையின் காரணமாக தங்களது சொந்த ஊரை விட்டும் வெளியேற நேரிடும். தங்களது பேச்சில் நிதானம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே மற்றும் தொழிலில் கூட்டாளிகள் இடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் எந்த ஒரு செயலையும் சற்று கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கல்வி பயிலும் மாணவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது படிப்பினை மேற்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு மிகவும் யோகம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த நல்ல செய்திகள் தங்களை தேடி வரும். சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் கிடைக்கும். தங்களது விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஜூலை மாதத்தில் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகள் வருகின்றது. கும்பராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூன் மாதத்தில் பதினாறு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளும், ஜூலை மாதத்தில் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி மாலை முதல் ஜூலை மாதம் நான்காம் தேதி அதிகாலை வரை சந்திராஷ்டமம் உண்டு. விநாயகர் வழிபாடு தங்களது வினைகளை தீர்க்கும். குரு பகவான் வழிபாடு தங்களுக்கு மேன்மையை தரும். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆனி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஜூன் மாதத்திற்கு பதினாறாம் தேதி, ஆனி மாதத்திற்கு இரண்டாம் தேதி திங்கட்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி, ஆனி மாதத்திற்கு பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு இரண்டாம் தேதி, ஆனி மாதத்திற்கு பதினெட்டாம் தேதி புதன்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு ஏழாம் தேதி, ஆனி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு பதிமூன்றாம் தேதி, ஆனி மாதத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு பதினான்காம் தேதி, ஆனி மாதத்திற்கு முப்பதாம் தேதி திங்கட்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு பதினாறாம் தேதி, ஆனி மாதத்திற்கு முப்பத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆனி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூன் மாதத்தில் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதம் முப்பதாம் தேதியும் ஜூலை மாதத்தில் ஒன்றாம் தேதியும் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதம் ஆறாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஜூலை மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஜூலை மாதத்தில் பதினான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதத்தில் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூன் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வருகின்றது. ஆனி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது ஜூன் மாதம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் வருகின்றது. ஆனி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூன் மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் வருகின்றது. ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஜூலை மாதம் பத்தாம் தேதி வருகின்றது. வாஸ்து நாள் இந்த மாதத்தில் இல்லை. ஆனி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் மற்றும் குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் அமர்ந்தும், செவ்வாய் மற்றும் கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை வரை மிதுன ராசியில் அமர்ந்தும் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை வரை மேசராசியில் அமர்ந்தும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை முதல் ரிஷபராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.